சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை பூட்டிட்டு போவாங்க. பூட்டும்போது என்ன ஆகும், திடீர்னு அவன் பூட்டின பிறகு வெளில போன பிறகு திரும்பி அவங்களுக்கு ஒரு டவுட் வரும், நம்ம சரியாக பூட்டி இருக்கமான்னு. திரும்ப வந்து அந்த வந்து பூட்டை இழுத்து பார்ப்பாங்க. அந்த பூட்டை இழுத்து பார்க்கறதில்ல போயிடுவாங்க. திரும்பி வந்து ஒரு டவுட் வரும், ஒருவேளை இழுத்ததில் திரும்ப பூட்டு திறந்துருமான்னு. இப்படி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக அதை பண்ணி they become very crazy. So இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் இது மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னா, இப்போ ஆக்சுவலாக அவங்க வந்து கான்ஷியஸாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அது ஆக்சுவலாக வந்து அதை பண்ணும்போது கான்ஷியஸாக இருக்க மாட்டாங்க, டிஸ்ட்ராக்டடாக இருப்பாங்க. ஸோ அதை பண்ணுறப்ப நீங்கள் வந்து ரொம்ப கான்ஷியஸாக அதை பண்ணீங்கன்னா அது ஒரு விஷயம். அதே சமயம் just think about the worst case scenario. இது என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வேளை ஓகே அது திறந்திருந்தா கூட யாராவது வந்து திருடினா கூட என்ன ஒரு பொ- பொருள் போக போகுது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் டெவலப் பண்ணிக்கணும். அகைன் வந்து அந்த கான்ஷியஸாக இருக்கிறதுக்கு இல்லை டிஸ்ட்ராக்டடாக இல்லாமல் இருக்கிறதுக்கு மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா மெடிடேஷன்றது வந்து it's about focusing on something. இந்த மெடிடேஷன் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக இந்த கான்ஷியஸாக வந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருந்தும் you can overcome very easily.